கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாலு ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம் பத்தொன்பதாவது வசனம் வாசிக்கலாமா? நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கும். துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போல இருக்கும். தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு பாதைகளை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். நீதிமானுடைய பாதை, துன்மார்க்கருடைய பாதை, ரெண்டு பாதையை கர்த்தர் வைத்திருக்கிறார் இல்லைங்களா? பாதை ஒன்றுதான், பட் நம்ம பிரிச்சுக்கிறதுல தான் இருக்கு இல்லைங்களா? நம்ம நடக்கிற பாதை கர்த்தருக்கு பிரியமா இருந்தா நீதியின் பாதை. அதுவே ஒருவேளை கர்த்தருக்கு பிரியம் இல்லை அப்படின்னா அது வந்து துன்மார்க்கருடைய பாதை என்று நாம் பிரித்து கொள்ளலாம். அதனால இது நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரியனை போல இருக்கும். வேதத்துல எனக்கு நினைவு வருகிறது இஸ்ரவேல் ஜனங்கதான் இல்லைங்களா? அவங்க வந்து நானூறு வருஷம் இல்லைங்களா அடிமைத்தனம், யோசேப்பை சேர்க்காம, யோசேப்பை சேர்த்த நானூற்று முப்பது வருஷம் அடிமைத்தனத்துல இருந்தாங்க. அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படும் பொழுது சும்மா விடுவிக்கப்படாம திரளான ஆஸ்திகளோடு அவங்க விடுவிக்கப்பட்டாங்க. அப்படியே அவங்க வந்து வனாந்தரத்துல போயிட்டு இருக்கும் போது எதிராக செங்கடல் வந்துருச்சு. இப்ப செங்கடல் கிட்ட போறதுக்கு பின்னாடி பார்வோன் சேனை அவங்களை துரத்திட்டு வருது. இந்த சம்பவத்தப்ப என்ன நடக்குதுன்னா, கர்த்தருடைய தூதனானவர் முன்னிருந்த முன் சென்ற தூதனாவர் தூதனானவர் அப்படியே பின்னாடி வந்து இஸ்ரவேலருக்கும் எகிப்திற்கும் நடுவாக நிற்பார். ஏன்னா அவங்க ஒரு ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து கொள்ளாதபடி இரவு முழுதும் அப்படி காத்துட்டே வந்துடுவார். இப்ப விடிந்து வந்துருச்சு இல்லைங்களா? இப்ப வந்து அந்த செங்கடல் வழியாக அவங்க என்ன செய்யணும், அந்த பக்கம் போகணும். இஸ்ரவேலர்கள் செங்கடலை கடந்து அந்த பக்கம் போயிட்டாங்க. அவங்க எல்லாம் நீதிமான்கள். அல்லேலூயா. கர்த்தரை நம்பி இருக்கிறவங்க எல்லாருமே நீதிமான்கள் தான். அவங்க அந்த அந்த கரைக்கு போயிட்டாங்க. ஆனா இந்த பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்குடைய பாதையோ கார் இருளை போல் இருக்கும், தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். இப்ப அவங்களும் என்ன பண்றாங்க, அந்த பாதைக்குள்ளாக போறாங்க, எந்த செங்கடலுக்குள்ள போறாங்க. இப்ப யோசிச்சு பார்க்கணும், இப்ப அவங்கெல்லாம் அந்த செங்கடலை கலந்து போயிட்டாங்க, நாம போகலாம் அப்படின்னு நினைச்சுதான் அவங்க உள்ள வராங்க. ஆனா அது சாத்தியமா? இல்ல. தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் ஒரு வசனம் இருக்குல்ல, அதே மாதிரிதான் இதுவும். தாங்கள் இடர் இன்னதில் என்று அறியார்கள். இதுலதான் நாங்க இடறி போக போறோம், இதுல மறிச்சு போகணும்னு அவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் நீதிமான்களை துரத்தி கொண்டு போன அந்த துன்மார்க்கர் நடுக்கடலிலே அப்படியே மாண்டு போனார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை இன்றைக்கு நாம நம்ம யாருன்னு தெரியாம இருக்கலாம். நம்ம துன்மார்க்கரா இல்ல நீதிமானா? ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா, நான் துன்மார்க்கமா இருக்கிறேனா நீதிமானா இருக்கிறேனா? யார் நீதிமான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அழைக்கப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், கர்த்தருக்கு பிரியமா வாழறவங்க, கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறவங்க, கர்த்தரோடு இசைந்து இருக்கிறவங்க, தேவன் தேவ சமூகத்துல காத்திருக்கிறவங்க, கர்த்தருக்காக தன் ஜீவனையும் பொருட்டாக எண்ணாதவர்கள் நீதிமான்கள்.
இல்ல நான் துன்மார்க்கன் அப்படின்ற அடையாளம் எல்லாம் எப்படி காட்டப்படும்? உலகத்தோடு வாழறவங்க, உலகத்தை பெருசா நினைக்கிறவங்க, உலகத்து காரியத்துல முக்கியத்துவம் கொடுக்கிறவங்க, தேவனை விட உலகமே பெருசு அப்படின்னு நினைக்கிறவங்க. அது மட்டும் கிடையாது, தான் நடக்கிற வழி சரிதான் அப்படின்னு அவங்களே டிசைட் பண்றவங்க, இவங்க எல்லாம் துன்மார்க்கர்கள். கர்த்தரை அறியாதவர்கள், கர்த்தரையே தெரிஞ்சும் பின்மாற்றத்துக்கு போயிட்டு இருக்கவங்க, இவங்கெல்லாம் துன்மார்க்கமான சிந்தனையில இருக்கிறவங்க தானே. அப்ப இந்த கர்த்தருடைய பிள்ளைகளை நாம தியானிக்கும் பொழுதே நமக்கு தெரியும் நம்ம யாருன்னு. ஒருவேளை நான் துன்மார்க்க ஜீவியத்துல இருப்பேன் ஆனால் நான் என்ன மாத்திக்கணும், மாத்திக்கிட்டு நீதிமானுக்குரிய அடையாளத்தை நான் பெற்றுக்கொள்ள தேவ சமூகத்துக்கு ஓடி வந்து செபிக்கணும். ஆண்டவரே, இதுவரை துன்மார்க்கமா வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டேன், இனி நான் அப்படி வாழ பிரியம் படல, என்ன நீங்க நீதிமான மாற்றுங்க ஆண்டவரே அப்படின்னு வரும்பொழுது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார் அப்படின்னு இதுல எழுதப்பட்டிருக்கிறது. அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரியனை போல் இருக்கும். அவங்க பாதை எப்படி இருக்குங்க? ரொம்ப வெளிச்சம் உள்ளதாய் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரியனுடைய பாதையை போல, சூரியனுடைய வெளிச்சத்தின் பாதையை போல அது காட்டப்படும் நமக்கு. அதனால இந்த பாதைக்கு நேராய் கர்த்தர் நம்ம நடத்தும்படியா நம்ம ஒப்பு கொடுக்கலாம். அந்த இருளான பாதை நமக்கு வேணாம், நல்ல வெளிச்சத்தின் பாதைக்கு நேராய் கர்த்தர் உங்களை என்னை நடத்துவாராக. தியானித்த பகுதிக்காய் ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தகப்பனே, இந்த நாளில ரெண்டு பேருடைய பாதையை பார்த்திருக்கிறோம் ஐயா. ஒருவேளை நான் துன்மார்க்கமான பாதையில் நடந்துட்டு இருந்தா கர்த்தர் திருப்புங்க. நீதிமானுக்குரிய பாதை வெளிச்சம் என்று சொல்லப்படுகிறதே, அந்த பாதைக்கு நேரா என்னை மட்டுமில்லை என் தலைமுறைகளை கர்த்தர் நடத்தும்படி நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. இதை கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து ஆளுகை செய்யுங்க. கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபித்து ஆசீர்வதித்து ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு இருக்கிற ஜீவ வார்த்தை சகரியாவின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். என் அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்களின் நம்பிக்கைகளுக்கும் காத்திருப்புகளுக்கும் பெரிய காரியங்களை செய்தும் பார்த்திராத நன்மைகளை தந்தும் ஆசீர்வதிக்கின்ற நாளை வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகர் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருக்கின்றவற்றில் நீங்கள் நினைத்தும் பார்த்திராத இடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக் கொள்ளும்படி செய்கின்றார். செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர் உங்களுக்கு செய்த அதிசயமான ஆச்சரியமான காரியங்களை எண்ணி பார்த்து அயலகத்தார்கள் எல்லாரும் கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி அவரின் நாமத்தை ஒரு நாளாய் இந்த நாளை ஆசிர்வதித்து இருக்கின்றார். இதுநாள் வரையில் இருந்த சிறையிருப்புகளிலிருந்து விடுதலை தருகின்றார். கண்ணீரின் அனுபவங்களை மாற்றுகின்றார். புலம்பலாய் வார்த்தைகளை இன்றைக்கு நகைப்பினாலும் ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்கும்படி செய்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், பெற்றுக் கொள்ளுவீர்கள். இன்றைக்கும் நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே ஈசாக்குக்கு எதிராக பெரும் பிரச்சனைகள் வந்தது. முப்பியாக்கள் வெட்டிய துறவுகளை கண்டுபிடித்து அதை தனக்கு சுதந்திரமாக்கிக் கொள்ள செல்லுகையில் ஈசாக்கிற்கு எதிராக விரோதமாக அநேகர் எழும்பினார்கள். வெட்டுகிற துறவு எல்லாம் திரும்பி போட்டார்கள். ஈசாக்கு விசுவாசத்துடனும் விடாமுயற்சியுடனும் தொடர்ந்து கர்த்தருடைய நாமத்தின் பேரில் துறவுகளை மீண்டும் தோண்டினான். தோண்டிய துறவிலெல்லாம் நீரூற்றை கண்டான். தன்னுடைய ஆடு மாடுகள், வேலைக்காரர்கள், விளைச்சல்கள் எல்லாவற்றிலும் பெரிய வெற்றியை பெருக்கத்தை கண்டபடியினால் ஈசாக்கை எதிர்த்து ஆரவாரத்துடன் வந்தவர்கள் சொல்லுகிறார்கள், நிச்சயமாக கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்றும், நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கிறார்கள். பின்பு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் கூட உடன்படிக்கை பண்ணிக் கொள்கிறோம் என்று சமாதானம் பண்ணி கொண்டார்கள். இப்படியாக கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார், ஆரவாரங்களை அதட்டினார், சிறையிருப்பு திருப்பினார், விருத்தி அடைய செய்தார் என்று நாம் வாசித்தறிகின்றோம். இன்றைக்கும் உங்களின் வாழ்க்கையிலும் கூட அநேக வேளைகளில் சத்துருவானவன் தொடர்ந்து வந்து நீங்கள் போகிற வழிகளை எல்லாம் அடைத்து போட்டும், அடிக்கடி தூற்று போட்டும் எழுந்திருக்க முடியாமல் கலக்கத்தோடு காணப்படுவீர்களாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்கின்றார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்கிறார். ஆகவே இன்றைய நாளில் உங்களுக்கு எதிராய் எல்லாம் எந்த சூழ்நிலை ஆரவாரித்தும் சத்தமிட்டும் வந்ததோ அவைகளை எல்லாம் அடக்கி போக பண்ணி விரோதமாய் புறப்பட்டு வந்தவர்களை உங்களுக்கு சமாதான உடன்படிக்கை பண்ணும்படி செய்கின்றார். உங்களின் ஆழ்ந்த சிறையிருப்புகளிலிருந்து விடுவித்து ஆழ்ந்த சத்தத்தை கேட்கும்படி செய்கின்றார். மேலும் உங்களின் வாழ்க்கையில் சில எதிர்பாராத சூழ்நிலைகளினால், மனிதர்களினால் உங்களின் சமாதானம், பலன், சந்தோஷம், மகிழ்ச்சி போன்றவற்றை இழந்து போய் கசப்பான அனுபவங்களுடன் விரக்தியோடு மனம் சோர்ந்து போய் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகின்றார், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு என்னாலே நிறைவு பலன் என்கிறார். இன்றைக்கு நீங்கள் இழந்து போன யாவற்றையும் பெற்றுக்கொள்ளும்படி செய்கின்றார். இதனால் உங்களை பார்க்கின்ற உங்கள் அயலகத்தார்கள் எல்லாரும் உங்களுக்கு கர்த்தர் செய்த அற்புதங்களை, அதிசயங்களை, தயவை எண்ணி ஆச்சரியப்படும்படி உங்களை ஆசீர்வதித்து நடத்தப் போகின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆமென். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களா? இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்கள் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.